தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமேன். குடும்பத்தின் அமைதிக்காக ஜெபம். திருக்குடும்பத்தின் தலைவராகிய புனித சூசையப்பரே, எங்கள் குடும்பத்தில் உமது சமாதானம் நிரம்பி வழிய செய்யும். அன்பு, பொறுமை, மன்னிப்பு, ஒன்றுபட்ட மனம் ஆகியவற்றில் எங்களை நடத்தும். எங்கள் வீடு உமது சத்தியத்திலும் ஆசிர்வாதத்திலும் நிலைத்து நிற்கச் செய்யும். எங்கள் உள்ளங்களில் சண்டை, குழப்பம் அகற்றி உமது சமாதான ராஜ்யத்தை எங்கள் இல்லத்திலும் உள்ளங்களிலும் ஏற்படுத்தும். இவைகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தின் பேரால் உம்மிடம் கெஞ்சி கேட்கின்றேன். ஆமேன். திருக்குடும்பத்தின் தலைவராகிய புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன், ஆமேன்.